இந்தியாவில் பீகார் இடத்துல நேற்று ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. என்ன சம்பவம்டா, பல வருடங்களாக பாம்பு பிடிக்க பாம்பு பிடிக்க ஒருவர் நேற்று தினம் அந்த பீகாரில் ஒரு கிராமத்தில் போய் பாம்பு ஒன்றை பிடிச்சிருக்கார். அது ஒரு நாகப்பாம்பு. அவர் அந்த பாம்பை பிடிக்கும் போது அவரை கையில் அந்த பாம்பு கடிச்சிருக்கு விரல்ல. அப்ப அவர் அதை பார்க்காம அதை அவரே தான் அதுக்கு முதலுதவி அந்த இடத்துல அவரே வாயால கடிச்சு அந்த முதலுதவி அவரே செஞ்சுட்டு திரும்ப அந்த பாம்பை எடுத்து பொட்டலுக்குள்ள அடைக்க போக்குள்ள அந்த அடைக்க போக்குள்ள அவர் தானாக மயக்கம் விட்டுட்டார். பாம்பு கடிச்சு பத்து நிமிடத்துல அவர் மயக்கம் முட்டு முட்டுட்டார். அப்ப அங்க பார்த்துக்கிட்டு இந்த வளர்ச்சி உள்ள மக்கள், அந்த ஊர் கிராம மக்கள் எல்லாம் அவரை டாக்டர்கிட்ட கொண்டு இருக்கும்போது அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாம். அப்ப அந்த பாம்பு கடிச்சு பத்து நிமிடத்திலேயே அவர் இறந்து விட்டதாக டாக்டர் சொல்லியிருக்காங்க. சேர்ந்து என்ன விளங்கி கொள்ளலாம்டா, எவ்வளவு பெரிய பாம்பு பிடிக்க ஒரு ஆளா இருந்தாலும் பாம்புக்கு பால் கொடுத்து வளர்த்தாலும் பாம்பு அதுல புத்தியை தான் காட்டும். அதற்கு இச்சம்பவம் ஒரு உதாரணமாகும்.